அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிர் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்கா அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிர் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கத்திரிக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா இதில் வரக்கூடிய மிகப்பெரிய பூச்சி தாக்குதல் வந்து பார்த்தோம்னா காய் புழு நுனி புழு நூறு புழு நீங்கள் வயலில் போதே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கடல கொசு மாதிரி பறக்கும் ஒயிட் ஃபுல்லேன்னு சொல்லுவோம் இந்த சிற்றிலை நோயை பரப்பக்கூடிய லீஃப் ஹாப்பர் பச்சை நிற தத்துப்பூச்சி இதுதான் மேஜராக வரக்கூடிய பூச்சி தாக்குதல் இந்த காய் புழு வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா காய்களை வந்து ஓட்ட போடும் ஸோ அந்த புழுக்கள் எல்லாமே உள்ளே போகிறனால உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு அது எல்லாத்தையும் சாப்பிட்றனால மார்க்கெட்டில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க நூறு புழு வந்து பாத்தீங்கன்னா வேறு கடியில் இருக்கோ சின்ன சின்னதா இருக்கோ கண்ணுக்கே தெரியாது அது வந்துட்டு அங்க உட்காந்துட்டு சாரை உரியும் இந்த பச்சை நிற தத்துப்பூச்சி வந்து பாத்தீங்கன்னா சிற்றிலை நோய்ன்னு சொல்லுவோம் உங்களுக்கு அந்த கத்திரிக்காயில வந்து பார்த்தீங்கன்னா இதைகள் எல்லாமே சின்ன சின்னதாக மாறிடும் மலட்டு தனிமையாக ஆயிடும் அந்த இடத்துல பூவும் பூக்காது காயும் காய்க்காது ஸோ மகசூலமே குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நுனிக்கொருத்து புழு நுனிகளில் ஓட்டை போட்டு கடிக்கிறனால நீர் போக்குவரத்து நடக்காது ஸோ அந்த இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா வதங்கி போன மாதிரி மாறிடும் வெள்ளை கொசு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான சாறு பூச்சி இலைக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு உரியும் போது இலைகள் எல்லாமே மஞ்சள் கலெல்லாம் மாறி இலை வந்து வந்து சுருண்டு போன மாதிரி ஸோ இதுதான் வரக்கூடிய மிகப்பெரிய பூச்சி பிரச்சனைங்க இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு அழகான ப்ராடக்ட் அதான் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம் இதில் இதில் ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் பிவேரியா வெட்டிசீரியம் லெக்கானி போரியம் அஞ்சு நுண்ணுயிர் இருக்கிறனால உங்களுக்கு ஒரு ஒரு நிலைத்த நீடித்த தீர்வு வந்துட்டு கொடுக்கும் ஸோ இது வந்து எப்படி அப்ளிகேஷன் பண்ணணும்னா ஏக்கருக்கே நீடித்தேஷன் கிராம் அளவு கொண்டு அந்த ஒரு பாக்கெட் போதுமானது ஒரு ஏக்கருக்கு தோராயமாக ஒரு பத்து டேங்க் ஸ்ப்ரே பண்றீங்க அப்படின்னா இந்த இரநூத்தம்பது கிராம வந்து பத்து லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க ரெண்டு நாளுங்கிறது கட்டாயம் மூணு நாள் நாலு நாள் ஊற வச்சிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும் ஸோ ஊற வச்சுட்டு டேங்குக்கு ஒரு லிட்டர் ஊற்றி நல்லா செடியில் நிறுத்தி நிதானமாக மேலே கீழே நீங்கள் நல்ல ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க ரெண்டாவது டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேரில் வந்துட்டு கொடுக்கணும் இது கொடுத்து ஒரு பதினஞ்சா நாள் என்ன பண்ணுங்க அதே மாதிரி ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த ஸ்ப்ரேயர்ல வந்து பார்த்தீங்கன்னா பூ நாசல் சொல்லவில்லை அதை எடுத்து விட்டீங்கன்னா தண்ணி ஒழிக்கிட்டே போகும் ஸோ அந்த மாதிரி நீங்க வேருக்கு வேறுக்கு ஒளி விட்டு போனாலும் ஓகே அப்படின்னா எருதோ அதுக்கு தேவையான அளவு மணலோ அதில் வந்துட்டு அந்த பத்து லிட்டர் தண்ணியை தெளிச்சு விட்டு நல்லா வந்துட்டு பெசிறி விட்டு நீங்க விசிறி விட்டாலுமே ஓகே தான் இல்லை நான் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன்னா பிரச்சனையும் இல்லை நீங்க வந்துட்டு ட்ரிப்பிலே வந்துட்டு கொடுத்துடலாம் ஸோ இந்த மாதிரி நீங்க ஒரு ரெண்டு டோஸ் கொடுத்துட்டிங்கன்னா போதும் எண்பது சதவீதம் வந்துட்டு இதுலருந்து ஒரு கண்ட்ரோல் வந்து கிடைச்சிரும் இதே மாதிரி ஒரு மூணா டோஸ் நீங்கள் அதே மாதிரி ஒரு பதினஞ்சா நாள் சேர்ந்து கொடுத்துட்டிங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நிலைத்த நீடித்த தீர்வு வந்துட்டு கிடச்சிரும் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு